கேமரா மலிவு தானே, அப்போ எல்லா இடமும் வாங்கி பூட்டி விட்டுக்கிறாங்க சுத்தம் வேறு. நானும் கொஞ்ச நாள் அந்த வீடியோ போடல. காரணம் என்னன்னு சொல்கிறது, இதுக்கு காரணமே சொல்லு மழை என்று சொல்லிடாது.
மழை மழை
அது எனக்கூடாக ஒரு மழை, எனக்கூடாக மழை.
மழை மழை புகழ் மழை.
என்னண்ட நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல.
நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல. கோமால இருந்தவர் கொஞ்ச நாளா.
ஆசைப்பழம் சாப்பிடுவோம்.
இப்போ அந்த கோமாடு விட்டுட்டு வந்துருச்சு.
கோமா அடுவட்டன் இல்லை. உண்மையாக சொல்ல போனால் எனக்கு கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சிட்டு, அதான் பிரச்சனை.
அது இன்றைக்கு தெரியும் நினைக்கிறாராம்.
ஏன் சொல்லுவாங்க, நான் பார்க்கிறேன் 13 வயசு பிள்ளையே சாகுதுண்டா.
சாவுதல்லைங்க
நான் இருந்து என்னத்துக்கு கண்டனே செத்து முட்டுவேன்.
அந்த பிள்ளை
என்ன கொஞ்சம் டென்ஷன் பிடிச்சி நான் சூடு கொஞ்சம் சில வேளையில என்ன மீறி
கோபங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தினா நல்லா நினைக்கிறேன்.
சில சில நேரங்களில் கோவங்களை கட்டுப்படுத்த முடியாது. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு வந்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சார்வுக்கு அந்த வீட்டை தான் நிற்கிறேன். அதாவது வந்து வெளியில தான் நிற்கிறேன். நீங்கள் பாருங்க, சார்வுக்கா வந்து இல்லை, அது வந்து ரெண்டு பேரும் வந்து எங்கேயோ போயிட்டினோம், மல்லாய் போயிட்டோம்.
மல்லாவி.
அப்போ மல்லாக்கி போனால் அவங்க வர எப்படியும் ஒரு சில வழியில் 4 நாள் 3 நாள் ஆகிறது. நான் அப்படி ஆகும். அண்ட் அவர் அங்கே வந்து ஒரு சில வேலைகள் செய்கிறவர் சுவாசத்தார். அப்போ அந்த வேலையில் ரெண்டு சில வேலையில் எடுத்துகிட்டு வந்து இங்கே செய்கிறவர். அப்போ அதனடியால் கொஞ்சம் வேற சொன்னாங்க அவரோட. அப்போ அதனடியால் இங்கே வந்து அவங்களும் தெரியும், காணிக்குள்ளே வந்து பூங்கன்றுகள் வச்சிருக்கணும், அதுக்கு மாலை ஆயினா தண்ணிகள் ஊற்ற வேணும். அப்போ இதுக்கு வந்து சாருக்கா பூவைக்கு யாரினாலும் ஒரு ஆளை அரேஞ்ச் பண்ணி விட்டு தான் போவா எந்த ஒரு விஷயத்துலேயுமே. ஏன்டா எப்படி இருந்தாங்களா அங்கே போனாலும் தெரியாது, சொந்த பந்தங்களான வேறு லேட்டாக பண்ணுறதுக்காக எப்படி இருந்தாலும் வர்றதுக்கு இங்கே வந்து நீங்கள் யாருன்னா ஒரு இங்கே தெரிஞ்ச மக்கள் ஒரு ஆளை யாருந்தாலும் ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணி தான் போவா. ஏன்டா அந்த மரங்களை பார்க்கணும், அதோட கோழிகள் வளர்க்குறது களவுகள் பிரச்சனைன்றது மாதிரி. அப்படின்னா இப்போ அணுகிட்ட போக சொல்லியிருந்தா அனு சாந்தினி வீட்டடியில் இருக்க போய் பேர இதில் கொஞ்சம் நிறைய படிகள் வேறு நின்றவங்க போல இருக்குது, கோழிகளை எதுவும் பிடிச்சி கிடிச்சி கொண்டு போனாலும்ன்றது மாதிரி. உண்மைதான். இப்போ என்னென்னு சொல்கிறது, யாரும் தேவைன்றோடனே அதையும் பிடிச்சி கொண்டு போயிடுவாங்களேன்டா, அப்படித்தான் இப்போ. அப்போ அதனடியாக நான் இந்த இடத்துல வந்தேன். உண்மையிலே வந்து ஒரு தரம் இல்லை. அதை வந்து யார் அணுகிட்ட சொன்னாங்களோ தெரியல, ஐயோ அங்கே கோழி சத்தம் இல்லை அங்கே கேட்குதா அப்படின்ற மாதிரி அணுகிட்ட சொல்லி கிடக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னு எங்கள் கோழி கதவெல்லாம் பூட்டி கிடக்கு. அப்போ பக்கத்தில் வந்து கிரவுண்ட் ஒன்று இருக்குது. அந்த கிரவுண்டுக்கு பக்கத்தில் அதில் படிகள் நின்றுருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு தான் இங்கே இது இடத்துல வந்திருக்கிறாங்க கூட. ஏன்னா சில வழியில் அவங்க வந்து கிரவுண்டுக்குள்ளே சில நேரங்களில் அவங்க இந்த குடிக்கிற படியிலும் இருக்கிறாங்க. அந்த கிரவுண்டுக்கு விளையாடுற படியில் வேறு படியில் வந்து குடிக்கிறது போகிறாண்டா இந்தியாவில் வந்து பக்கத்தில் அந்த பனங்காணி இல்லைன்னா அதுகளுக்கு நிற்கிறவங்க. அப்போ நிற்கிறபடியால் அதில் வந்து நின்றுட்டு போயிருக்கக்கூடும். அப்போ அதை கண்டுட்டு தான் இவங்கெல்லாம் போய் சொல்லுங்க. அப்போ அனு வந்து உண்மையிலேயே நான் போகப்படி சொல்லியிருந்தாள் வசந்தம் இல்லை இருக்கா போடாண்டு. அப்போ அதனடியால் நான் வந்தேன், ஒரு தரம் இல்லை. அப்படி இருந்து அவங்ககிட்ட இப்போ பாருங்க அவன் என்னென்ன மாதிரி பிளானில் விட்டுட்டு போயிருக்கிறான்றதை பார்ப்போம். நான் இப்படி விட்டுட்டு போனதை காட்டினா தான் நாளைக்கு வெளியில் வீடியோ பார்த்துட்டு வந்து உள்ளுக்கு இறங்குறதுக்கும் சுகமாக சுகமாக இருக்கும். அதை உங்களுக்கு நான் திட்ட தெளிவான முறையில் காட்ட போகிறேன். அதுவும் இங்கே போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழி ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே இதுக்குள்ளால போகலாம். ஓகே, முக்கியமான விஷயம் எல்லாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்க்க முன்னே உங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறேன். ஓகே, உங்களுக்கு போகிறதுக்கும் பாருங்க பாதை இருக்குது. இதுக்கு பாதை இருக்குன்றது தான் ஒரு ஞாபகம் கொண்டு வருது எனக்கு. இப்படித்தான் இந்த இதுக்குள்ள எங்கட டிராக்டர் வருதுடா, மோட்டர் சைக்கிள் போகும் நிற்கிது, போகும் அங்கே வருது
ஓ
போக முடியல, எடுத்து விடுறது எடுத்து போகுமே.
ம் காணும் அவ்வளோ இடம் காணும்
டிராக்டர் இல்லை வருது
காணும் டெக்டர் தான்.
காணுங்க.
ம்
டிராக்டர் கொட்டியெல்லாம் தானே வருது. சரி, ஓகே. அப்போ பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள், அவரும் இல்லை, அந்த அண்ணா இப்போ மோசம் போயிட்டார். குழாக்கணக்கு அடிக்கிறவர். அவருடைய அப்பா வந்து என்ன செஞ்சாண்டா, வீட்டில் வந்து யாரோ கல்லர் அப்படி வாரண்டா போல் ஒரு வெடி, அதாச்சும் வந்து ஒரு மிதி வெடியோ அது மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு தங்களோட வீட்டுக்குள்ளே தானே சாப்பிட்ருக்கார். இப்போ எல்லாம் அப்போ அந்த காலம் செய்திருக்கிறார். அது வந்து தன்னுடைய அவருடைய மகனுக்கே அது வந்து கால் வச்சு ஏதோ நடந்து படித்து அவருடைய கால் வந்து இல்லாமல் போயிட்டு ரெண்டாவது மாதிரி அவர் கதை. ஆனால் அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச காலம் வரையும் ஒரு கால் இல்லை. அப்போ தான் இந்த சின்னனுக்கு வந்த கதையை சொல்லுவாங்க. இப்போ கொரோனா மட்டும்தான் அவர் வந்து மறித்தவர். ஓகே, அதே மாதிரி இங்கே நாங்கள் உள்ளுக்க போவோம் பாருங்க. உள்ளுக்க போகவே இல்லை, கீச்சான் கீச்சான்னு சொல்லி கோழி குஞ்செல்லாம் பெற வைக்குது எங்களை நின்று கொண்டு. ஆனால் மதியத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து சரியான ஒரு வெயிலாக இருக்கும். பின்னே நேரம் வந்து பார்த்தா கடற்கரை மாதிரி இருக்கும். ஏன்னா கடற்கரைன்னு சொன்னாலே அப்படித்தானே. மதியம் மட்டும் வந்தால் கடல் கடும் வெயில் வெக்கையாக இருக்கும் வரையிலான. பின்னே நேரத்தில் நல்ல காற்று, குளிர்மையான காற்று வரும். ஏன்னா அந்த பனையில் இருந்து விழுந்து வார காற்று அப்போ நல்ல ஒரு இதாக இருக்கும். ஆனால் ஒரு தரம் முழுக்க நெருங்கியலாத அளவுக்கு இங்கே இருக்கும். ஒரு தண்டை சுவாசத்தாண்ட வேலையை கவராக பூட்டிட்டு தான் போயிருக்கிறார். ஆனால் வேலை செய்தோ இல்லையோ தெரியல.
லைட்டு பார்த்து ரெண்டு இஞ்சோல.
நாங்கள் லைட் பார்த்து தான் என்ன லைட் பார்த்துது. அப்போ இதுகளுக்கு தண்ணியில் ஊற்ற வேணும். அப்போ இதுக்கு வந்து இப்போ பின்னேரம் ஆகிட்டு ஊற்றையில் ஒரு மரம் கட்டுகளை வச்சா உண்மையிலேயே வந்து தண்ணி ஊற்ற தான் வேணும். இல்லை கண்டிப்பாக ஊற்ற வேணும். இது நல்ல வடிவாக இருக்குது எனக்கு. இப்போ இன்றைக்கு வந்து இப்படி ஒரு வீடியோ ஒன்று பார்க்க எனக்கும் தெரியுது. இதுவும் வந்து உண்மையாக நல்ல வடிவாக இருக்கேன், நல்ல ஒரு அமைப்பாக இருக்கு.
ம்
சாடியில் வாங்கி வைக்கிற மரங்கள். ஓகே, நான் கொஞ்சம் பயந்து விட்டேன் பாம்பாக்கணும். ஜாம் மரம். ஓகே, இங்கே வேறு என்ன ஒரு அமைப்பாக இருக்கும். அதை விட இங்கே முன்பக்கம் உண்மையாக வந்து நானும் இப்போ கனடால வரையில இங்கால சும்மா வந்தாலும் உள்ளுக்க சும்மா வந்துட்டாக்கன்னு போயிருப்பேன். ஆனால் இப்போ ஒரு வீடியோண்டு என்று செய்வோம்னு நினச்சி கொண்டு வரைக்கும் நம்மளோட வீட்டை பார்க்கவும் ஒரு அமைப்பாக இருக்குது.
மதியத்தில் வந்தால் வெக்கியாக இருக்கும், விட்டு ஓடிடுறது. ஆனால் இப்போ இந்த நேரம் மட்டும் வேலைக்கான்னு தெரியுது. இந்த சாடியா அன்றைக்கு நான் வந்து கேட்டேன்னா என்ன விலைக்கு வாங்கினீங்கன்னு கேட்டாக்கா 4000 ரூபான்னு சொல்லி சுவாசத்தான் சொல்லியிருந்தார். இப்போ 4000 ரூபான்னு சொல்ல நான் இது பூங்கொண்டோடி கொண்டு போக இல்லையா, தனியாக சாடி மட்டும்தான் வாங்கினேன்னு சொல்லி சொன்னார்.
சரி சரி, 4000 ரூபா.
4000 ரூபான்னு அதான் நான் உண்டா ஒன்று 4000 ரூபான்னு சொல்லியிருந்தார்.
ரெண்டு முதல்ல ரெண்டோ
உண்மையிலேயே துளசி, இந்த துளசியை பார்க்க எங்களோட வீட்டு பக்கத்தில் ஒரு டீச்சர்கிட்ட வீடு அங்கே நின்றால் தான் ஞாபகம் பெறும். இந்த துளசி படிக்கிற ஞாபகம் தான் பேர். துளசியிலே ஆய போகிறது ஹிந்தி அப்படின்றது மாதிரி. அந்த சாடி இதுகளுக்கு இதுவெல்லாம் சாமி இந்த எங்களோட அவாண்ட வேலை இதில் இந்த சின்ன சின்ன இந்த சின்ன சின்ன சமையல் செய்கிறமே. ஓகே, இங்கே வேறு அப்படியே இதுக்குள்ளே வந்தோம்னு சொன்னால் இந்தியாவில் சைக்கிள் சிலிண்டருக்கு பாருங்க, பூட்டெல்லாம் போட்டுக்கூடாது.
எங்கே
அது பில்டிங் வேலை செய்கிறன்றபடியே இதுக்கெல்லாம் கதவெல்லாம் அடிச்சிருக்கேன். இந்த பக்கத்தில் அங்கே அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி, அந்த காணியில் இருந்து அப்படியே ஒரு தடியை உண்டினா இதுக்கு தான் விழுவோம். இந்த இதுதான் விழுவோம். விழுந்து அப்படியே தூக்கி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சைக்கிள் எல்லாம் நிற்கிது இங்கே. ஏன்டா களவுகள் வந்து அதிகமாக போகிற வழியால் தான் இங்கே வந்தாலும் ஒன்று எடுத்துகிட்டு போயிடாது. சுத்த வேற கேமரா வேலை செஞ்சோன்னு இருக்குது.
மொத்த புட்டிலாம் செய்யணும்.
சுற்றி சுற்றி வேலை செய்யுது. இங்கே நாங்களும் இஞ்சால வேற கேமரா திரும்புது அங்கே. அப்போ ரொட்டை பண்ணி ஆள் பேசுகிற வழியில் ஃபோனில் பார்த்து கொண்டு இருக்கும். என்ன இருந்தாலும் கோழியெல்லாம் நிற்கிதான்ன்ற மாதிரி. அது மாதிரி கோழி வந்து வெளியில்.
அட வெளியில் மேய விட்டு போயிங்க
ஆனால் உண்மையிலே வந்து நான் இன்றைக்கு இதில் வந்தேன்னா வந்தால் போல அந்த இதில் கோழி கூடுதான் வேணும்னு நினைக்கிறது. கோழியை வளர்க்குறதுக்கு இங்கே நெட் அடித்து வளர்க்குறா. அவ்வளோ விலை விலை
பாம்புக்கு.
விலை போட்டுக்கிறாங்க. இல்லை விலை போட்டால் வெளியில் அங்கால ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வராதானேடா. இதெல்லாம் செய்கிறதுக்குன்ற ஒரு உண்மையாக ஒரு ஐடியா வேணும், மூளை வேணும். வேணும் அப்படி வந்தால் தான் இதை செய்யலாம். இந்த நல்லா கிடக்கு. நான் யோசிக்கலையா இப்படியும் கோழி வளர்க்கலாமே. நான் ஒரு சில விஷயங்களை செய்யலாம். அப்போ கோழியிலேருந்து அதுக்குள்ளே இருக்குது. அப்போ நான் வந்து பாருங்க, இதில் வந்து சொன்ன மாதிரி அவள் இந்த பூங்கொண்டுகளுக்கு வந்து தண்ணி ஊற்றுறதுக்கும் சாப்பாடுகள் கோழி குஞ்சுகளுக்கு போடுறதுக்கு தண்ணி வைக்கிறதுக்கண்டு ஆறே முறால செட் பண்ணி போட்டு போயிருப்பா. ஆனால் இங்கே வந்து களவு போகாதுன்றதுன்னு ஒன்று வடிக்க போயிடல, கஷ்டம். வேண்டாம் ஃபுல்லாக கேமரா இருந்தால் மேலே அதில் பார்த்துருப்பீங்க. இந்த அதில் ஒரு கேமரா, அதில் ஒரு கேமரா, அந்த வாசலில் கேமரா எல்லாமே இருக்கிறபடியால் ஒன்றுமே செய்யலை. அது இப்போ வந்து கேமரா மலிவு தானே. அப்போ எல்லா இடமும் வாங்கி பூட்டி விட்டுக்கிறாங்க சுத்த வேறு. பெரிய காணியாக இருந்தாலும் சுற்றி சுற்றி அடிச்சு விட்டுக்கிறாங்க கேமரா. இப்போ அதனடியால் பரவாயில்லை. சரி, அப்போ நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வந்தது தானே. நான் நினச்சது இங்கே வந்து சில வழியெல்லாம் முறால் விட்டுட்டு தான் போயிருப்பா. அந்த மாதிரி விட்டு தான் போயிருப்பா. அவரும் விட்டுட்டு வெளியில் போயிட்டார் போல நடக்குது. அப்போ இந்த வீடியோவில் யாரை விட்டுட்டு போனாலும் தெரியல, அவன்கிட்ட கல்லாமல் இதில் தெரிய போகுது. சரி, இப்போ நான் வந்து எங்களோட சர்வகார் அணுவிட்ட போகிறேன். அணுவிட்ட போயிட்டு அணுவிட்ட என்ன நடக்குன்றதையும் வந்து பார்த்து கொள்வோம்.
அங்கே போயிட்டு என்ன மாதிரி என்றதை ஒவ்வொன்றே என்ன செய்யணும் என்றதை ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு நான் வந்து வெளுக்கட போகிறேன். சரி, அப்படியே நான் வந்து இங்கே வந்துட்டேன். அதாவது வந்து அணுவட்டடிக்கு வந்துட்டேன். அங்கே போனால் தான் அங்கே வந்து ஒன்றுமே இல்லை, பார்த்துருப்பீங்க, ஆட்கள் ஒன்றுமே இல்லை. அதனடியால் இங்கே வந்தாச்சு. இங்கே அனுபவம் வந்து விளையாட்டு பெரும் விளையாட்டுகள் கொடுத்தவங்க இங்கே வந்து பார்க்கத்தான் தெரியும்.
விளையாட்டு
ஆனால் இது என்னடி என்ன கொடியோடு இது இது போத்துல ஆட்டி வச்சுக்கிறேன்.
ஓ
அது வந்து வெயிட் பண்ணுங்க. அது வந்து என்னண்டா
நான் அப்படி என்னைக்கு உனக்கு என்ன ஞாபகம் வருது?
இப்படியே நிற்கும் ஜெயிலுக்கு நிற்கிறேன் கிடக்கு. இப்படியே நின்று பார்த்தா ஜெயிலுக்கு நிற்கிறேன் கிடக்கு. ஐயோ பயமா கிடக்கு நினைக்க கடவுளே. ஏண்டா எல்லா அனுபவம் போய் பார்த்து பார்த்து ஒரு ஆ கிடக்கு.
ம் ம்
அனு ஜீவா கேட்குறான், இங்கே வா இருக்கா, ஒரு ரெண்டு பேர் இருக்கா. இப்படி நிற்க என்ன ஞாபகம் பெறல. அனு
ஹலோ.
பிள்ளை வாங்கோ. ஓ கையும் கொடுக்கிறாது காலும் கொடுக்கிறாது கிட்டையும் போக இயலாது. அம்மா இதை நீ ஏதோ அப்படின்னு சொன்னா போலடாப்பா, எனக்கு டக்குன்னு அந்த ஞாபகம் வந்துட்டு தான் ஞாபகம் உண்மையாகவே. சே கடவுளே, எனக்கு இப்படி பார்க்க என்ன ஞாபகம் வருது?
ஜெயிலுக்கு இருந்த மாதிரி. என்ன கேட்ட டவுட்?
இல்லை இது என்ன இது? இதை மறைச்சு விடு. எனக்கு இது ஏதோ நினைப்பில் வந்துதான் இதை பார்த்து ஜெயிலு எனக்கு விசரா கிடக்கு தெரியுமோ கடவுளே.
மணி பிள்ளை வெயில் மணி பிள்ளை
மணி பிளானை போட்டு அதை மறைச்சு விடுது கம்மியில் விசரா கிடக்கு.
அதுதான் மறைக்கிறாங்க. ஓட்டோ கம்பி மணி பிளான் இருக்கிற
ஆனால் இது ஒரு நல்ல ஒரு பிளான். என்ன இது ஒரு டிசைனாக விட்டு விடலாம் அப்படியே வடிவாக இருக்கும்.
என்னது? ஓ ஆனால் வடிவாக இருக்கும். வளர்ற பிளான் கொஞ்சம் குறைவாக கிடக்கு பாப்போம்.
அனு அங்கே போனான், அது சும்மா விளையாடுற படி எல்லாரும் என்ன கோழி எல்லாம் இல்லை ஒன்றும் இல்லை களை எடுக்க அங்கே யார் நிற்கிறார் விட்டுட்டு தானே போயிருப்பார்.
ஆ மாமா விட்டு
விட்டு அப்போ அவரையும் காணையில்
காலையில் ஒரு இல்லையே
இல்லை,
அவர் கூட்டிகிட்டு போயிட்டார் விளையாடாக்கு.
அவர் கூட்டிட்டு போட்டார். அப்போ யார் பக்கம் வீடியோ போட்டுட்டு கோழி ஓடி.
யார் கூட்டிகிட்டு போயிட்டா நாங்கள் வேலி கிளம்பி நாங்கள்.
ஆ
ஒருத்தரும் இல்லை.
அடையா
என்னென்னு சொல்கிறது, இப்போ நானும் கொஞ்ச நாளாக வந்து வீடியோ போடல. காரணம் என்னென்னு சொல்கிறது, இதுக்கு காரணமே சொல்லு மழை என்று சொல்லிடலாது.
மழை மழை
அது எனக்கூடாக ஒரு மழை, என்ன எனக்கூடாக மழை, என்னண்ட புயல் மழை, எனக்கூடாக ஒரு புயல் மழை அடித்தபடியால் எனக்கு வீடியோ போடுறதுக்கோ எதுக்குமே எனக்கு எந்த விதமான ஒரு இதுவுமே வரையில, விருப்பம் வரையில.
மழை மழை புயல் மழை.
அதனடியால் போடையில். அது இந்த நேற்று முந்தின நாளும் ஒரு அம்மா அடித்து கேட்டுருந்துச்சுன்னா, கனடாவில் இருக்கிற ஒரு அம்மா எனக்கு கால் பண்ணியிருந்தேன், என்ன தெரியுமா கேட்டிருந்தேன், சும்மா என்ன பிரச்சனை எதுவும்னு சொல்லி.
ஆ எனக்கு தெரியுமா அவங்கள?
பிரச்சனை என்று இல்லை, ஓகே பரவாயில்ல. என்னென்னு சொல்கிறது, எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கும், பிரச்சனை இருக்கும்,
அதுக்கு எல்லாமே எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரும். அது எல்லாத்தையும் கடந்து கொண்டு நீட்டாக போய் கொண்டிருக்க வேண்டியதானே.
குறைகள் எல்லாமே இருக்கும். என்னன்னு சொல்கிறது, பிரச்சனை இல்லாத மனுஷர்கள் எவருமே இல்லை.
அதுதான்
வீடியோ பார்க்குறவங்களுக்குமே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த வகையில் எங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். பிரச்சனை அந்த பிரச்சனையால் ரைட் அந்த வீடியோ போட இல்லை. என்ன கொஞ்சம் டென்ஷன் பிடிச்சி நான் சூடு கொஞ்சம் சில வேளையில் என்ன மீறி என்ன ஒரு
கோபங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தினா நல்லா கொண்டு நினைக்கிறேன்.
சில சில நேரங்களில் கோவங்களை கட்டுப்படுத்த முடியாது. இது வந்து எங்களுடைய ஒரு இதுகளுக்கு சொல்கிறேன், கோவத்தை கட்டுப்படுத்துகிறேன்னா சொல்கிறோம், ரொம்ப தாழ்மையாக போகிறோம்.
ஜீகுட்டி கையெடுன்னா
சில நேரங்களில் என்ன கோவத்தை
கட்டுப்படுத்தலாம் போதும்.
புலிக்கோவம் வரும். என்ன கோவம்?
புளிக்கோவம், அந்த புளிக்கோவம் வந்தால் கொஞ்ச நேரம் அதால் வந்து நீங்கள் தானே அதில் விட்டுட்டு கொஞ்சம் நாங்கள் சாந்த குணமாக இருப்போம்.
புலிக்கோவம் கண்டிப்பாக. சரி, அப்போ நாங்கள் இதே மாதிரி பார்த்துட்டுங்க. அப்போ வீடியோ போடுவோம். அட இங்கே இங்கே இதை பார்த்தாப்பா
உங்கோட்டாப்பா லைனில் அடிக்கி விட்டுருக்கு.
என்னடியப்பா எல்லா வீட்டையும் சாடி என்ன இந்த மழைக்காண்டியா இல்லாட்டி என்ன ரப்பான் ரோசா, ரப்பர் ரோசா
இது எல்லாம் எங்கட இது ரப்பன் ரோசா, ரப்பன் ரோசா. வாப்பழம் சாப்பிடுவீங்களா?
வந்துட்டால் வாழைப்பழத்தை சாப்பிடு.
தாங்க வாப்பம் சாப்பிடுங்க. வாப்பம் அம்மா கொடுத்து விட்ட வாப்பம்.
கொண்டு ஆக்கள் கூட சூடு பாருங்க. இன்றைக்கு இந்தியா நாள் பொழுது இப்படி தான் போகுது. அதாவது வந்து இங்கேயும் வந்து கன நாளைக்கு அப்புறம் தான் வந்தது. என்ன
ஏன்
ஏன் என்னத்தை நான் சொல்கிறது, வாழைப்பழம் கரைஞ்சிட்டேன்,
டைம் இல்லாம இருக்கோ? வாழைப்பழம்னா கனியோடும் கனிஞ்சா இது அம்மா கொடுத்த வாழைப்பழம், ஆசைப்பழம், ஆசைப்பழம்.
கரைஞ்சது. அப்போ அப்பா கொடுத்த பழத்தை தான். ஓகே, அப்போ இன்றைய நாள் பொழுது இப்படி தான் போகுது. எங்கேயும் வரையில அப்படியே வந்து ஃபுல்லாக வீட்டை நின்றுட்டேன், டென்ஷனில் அப்படியே இருந்துட்டேன் வீட்டை. ஏன்னா இப்போ நான் வந்து
கோமால இருந்தவர் கொஞ்ச நாளா இப்போ அந்த கோமாடு விட்டுட்டு வந்துருக்கேன்.
ஆசைப்பழம் சாப்பிடுவோம். கோமா அடுவட்டல உண்மையாக சொல்ல போனால் எனக்கு கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சிட்டு, அதான் பிரச்சனை.
அது இன்றைக்கு தெரியும், எனக்கு எப்பயோ தெரியும்.
வேற ஒன்றும் இல்லை, உண்மையாக பைத்தியம் பிடிச்சிட்டு என்றதுண்டு இல்லை. எல்லாரும் சொல்கிறாங்க உனக்கு கொஞ்சம் இப்போ பிசர்ன்றது மாதிரி தான் எல்லாரும் கதைக்கிறாங்க. அப்போ நானும் ஓகே எனக்கு விசர் ஏண்டா அரலூசாம் எனக்கு, ஆமாம் எனக்கு அரலூசன் தான் சொல்லி நான் இந்த அரலூசன்டா இப்போ எனக்கு கூட இருக்கிற விசர் எனக்கு தெரியாதா?
கவுன்சிலிங் கொடுத்தா நல்லா. தண்டவாட்டில் வருது நடுங்க.
ஆனால் சொல்லிடா எனக்கு
சிங்கம் வந்து தூங்கி கொண்டிருக்கா முள்ளுக்கா தட்டி எழுப்பி விட்டா அப்படி இருக்கும்.
எழுப்பி கிளப்பி விட்டுறாத வேந்து நிற்கலாது இதில்.
அதுதான் புரியுது.
அப்போ அதனடியால் உண்மையாக எனக்கே தெரியாது எல்லாரும் பிசர் என்று சொல்கிறபடியால் நானும்
ஆனால் நீ தான் எங்கட வீட்டுக்கே அந்த தனவல் குணம் இல்லாதது, அந்த கோபம் பாறையில் அவ்வளோத்துக்கு அப்படின்னு தெரியுமா?
சரியா
ஆள் ஒரு ஆள் உன்னை வந்து பேசினாலும் அவளை நீங்கள் திருப்பி பேச மாட்டீங்க தெரியுமா? அப்படி ஒரு நல்ல அம்மா அடிக்கடி அதை சொல்லுவா எப்பயுமே, மான் இருக்குது, யார் என்ன பேசினாலும் வந்து திரும்ப வாய் காட்ட மாட்டான்.
அதான் நான் சொன்னால
ஒரு நாளும் அப்படி செய்ததே இல்லை, ஒரு சண்டைன்னு வரவும் இல்லை வீடு தேடி. ஆனால் இப்போ சிங்கங்கள் கிடக்குது, அவசரம் ஆகிறாங்க. சிங்கங்களை தூக்கி எறியுங்கோ,
சிங்கம் அதான் சொன்னேன், சிங்கம் தூக்கிறேன் இல்லை டென்ஷன். அதான் என்ன விசாரன்னு சொன்னால் என்ன விசார்?
தலைமுடி கொண்டு போடுது.
ஓ அது ஒரு பக்கம் பெரிய டென்ஷனாக இருக்கு. தலைமுடி கொட்டுப்படுது. இப்போ நடுறாங்களா? நடுறான்னா கோமா ஆக்கி தான் நடுறாங்களாம்.
அப்படியே கோமா போயிடுவாங்க, காணா போயிடுவேன்.
தலைமுடி கொட்டுப்படுதுன்ற அதுக்கு சிறந்த வழி இருக்காங்க.
கருவேப்பிலை சாப்பிடுங்கோ.
எனக்கு ஃபுல்லாக கொட்டுப்பட்டால் நான் அதை உங்களுக்கு சொல்லித்தரேன்.
அப்போ இப்போ கொஞ்சம் செய்யலாம்.
இல்லை இப்போ இருக்குதானே ஃபுல்லாக கொட்டுப்பட்டேன்.
ஆ இல்லை, அப்போ அப்பா செய்து பார்க்கலாம்.
அப்பாவுக்கு அந்த முறை வேண்டாமா? அந்த முறை அப்பாவுக்கு வேண்டாமா?
ஆ ம்
அப்பா கொஞ்சம் ஸ்டைலானால் தானே அப்பாவுக்கு அது வேண்டாமா? அப்போ அதனால எல்லாத்துக்குமே ஒரு முறைகள் இருக்குது. அந்த முறைகளை நாங்கள்லாம் கடைப்பிடிக்க வேணும். அந்த வகையில் சில வேலையில் நினைச்சா டென்ஷன் ஆகிருக்கும்.
அப்புறம்
இங்கே வரும் கட்டப்பா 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 என்ன
கட்டப்பா கட்டப்பா கட்டம் முளைச்ச மாதிரி தான் நிற்பேன். பாப்பம் குத்துப்பேன்.
பாப்போம். ஏய் என்ன எடுக்கிறேன் மாமாட்டு தான்
அது சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன். வெளியில் இல்லை, அது சாப்பிடல. அது தங்க குட்டி.
காயின் கொண்டு ஓடுதோ முழுசு.
அஜினை போய் பார்த்து கொண்டு வாங்க. ஒரு அஜின் நிற்குது உள்ள போய் அஜினை பாருங்க. பாப்பம் தரது பாப்போம், பாப்பம் தரது பாப்போம்.
இப்படித்தான் ஒரு பிள்ளைகளை பெற்று வளர்த்து அதை ஆளாக்கி
கரைஞ்சி போடுவீங்க மக்கள் இப்போ கரைஞ்சி இந்தா பாப்போம் வா வா.
உண்மையிலேயே இப்படி பெற்று வளர்த்து ஆளாக்கி போட்டு போய் என்ன பெற்ற தாக்கி வந்து பேசி அடிக்கிற மாதிரி வந்தால் பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும்?
ஆ
என்ன
இந்த பிள்ளையே இந்த நாட்டில் இருப்பானே நான் அப்படி எல்லாம் செய்கிறேன்.
பாப்பம் இல்லை பாப்பம் இல்லை. இங்கே
இந்த ஒரு மட்டக்களப்பில் ஒரு சம்பவம் நடந்து பார்த்துனீங்களா?
என்ன
கிளம்ப பார்த்தேன் ஃபேஸ்புக்கில். ஒரு 13 வயசு பிள்ளை தன் உயிரை தான் இறந்து சரி என்னது காரணத்துக்காகன்னு பார்த்துனீங்களா?
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இல்லை
ஏ அப்ப என்ன
சும்மா சும்மா இது.
செத்துட்டேன்னா நான் பார்க்கல.
13 வயசு பொம்பளை பிள்ளை. அதாவது வந்து என்னத்துக்காண்டு பார்த்தீங்களாண்டா, அவ என் அப்பா வந்து நாட்டில் நிற்கிறாராம்.
ஏன் சொல்லுவாங்க நான் பார்க்கல. அதை 13 வயசு பிள்ளையே சாகுதுன்ற நான் இருந்து என்னத்துக்கு கண்டுனா செத்து முட்டுவேன்.
சாவுதண்டேங்க.
நான் பார்க்கல.
சரி, அந்த பிள்ளை செய்தது சரியான பிள்ளை. அதை சொல்ல வாரேன்னா, அதாவது வந்து அந்த பிள்ளை வந்து அவன் அப்பா வந்து வார மாதம் ஏதோ வாராராம்.
ஆ சொல்லு.
அப்பா போன மாதம் ஏதோ காசு உடுப்புக்கு காசு அனுப்பி இல்லையா பிள்ளைக்கு.
ம்
அப்போ அந்த பிள்ளை அந்த கோபத்தில் பிள்ளை செத்துச்சு, தற்கொலை செய்துச்சு.
ஆத்து.
13 வயசு பிள்ளைக்கு இவ்வளோ கோபம் வருது பார்த்தீங்களா? என்னடா வாங்கி தரையிலையே.
வளர்த்துட்டோம்
அதானே அதில் போட்டு கிடக்கு. கண்ட பிள்ளைகளுக்கு இந்த காலம் கஷ்டத்தை காட்டி வளருங்கோ, எல்லாம் கேட்கின வந்து வாங்கி கொடுக்காங்க. வாங்கி கொடுத்தா இப்படித்தான் பறி போகும் உயிர்.
உண்மைதான். கண்டிப்பாக இது சரியான உதாரணம்.
உண்மைதானோ?
ஏண்டா இருக்கிற பொழுது பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை தெரியாமல் நாங்கள் எல்லாத்தையும் கொடுப்போம். கொஞ்சம் இல்லைன்றேக்கு அதுகளுக்கு அந்த கஷ்டத்தை விளங்கி கொள்ள மாட்டுது.
உண்மைதானோ? அது அந்த டைம் அதை வாங்கி கொடுத்து பழக்கிட்டோமில்ல நாங்கள்.
ம் ம்
பழக்கினா என்ன செய்யும்? இந்த அப்பா வாங்கி தரையில அப்போ அந்த கோவத்துல இருந்து அந்த பிள்ளைக்கு தான் என்ன செய்யறேன்னு தெரியாமல் அந்த முடிவை எடுத்துச்சு.
இதில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அது அப்போ தாய் தகப்பன்ல வந்து பிள்ளை.
கண்டிப்பாக அதாவது இப்போ இந்த பிள்ளைண்ட என்ன எல்லாம் பாசம் ஒரு பாசத்தை நிமித்தம் செய்கிறது தானே.
ம் பிள்ளைன்ற எல்லாம் செல்லத்துக்கு செல்லாம அப்படி பாசம். ஓ சரியா, சின்ன பிள்ளைகளும் தானே.
புரிந்துணர்வு இல்லாமல் பிள்ளைகளை புரிந்துணர்வை படுத்தி வளர்த்துருக்கணும். அந்த நேரம் வாங்கி கொடுக்க
எவ்வளோ வசதியாக இருந்தாலும் அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் கஷ்டத்தை காட்டி வளர்க்கணும் பிள்ளைகளுக்கு.
சொல்லி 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 கொடுத்துருக்கணும்.
கண்டபடி கேட்ட உடனே வாங்கி கொடுக்கக்கூடாது உடனே. அது பிறகு பிழைச்சிடும். பார்த்தீங்களா அந்த பிள்ளைக்கு நடந்ததுப்பா. என் அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ கவலையாக இருக்குமே. என் அப்பா நிற்கல.
ஒரு பாட்டு பாடுவோம் இதை விட்டுட்டு
இந்த சின்னதை பாட்டு பாடுறோம்.
என்ன சொல்கிறது, உண்மையிலேயே வந்து நினைச்சா கவலை. நிறைய பிரச்சனை, நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள் போய்க்கொண்டே இருக்குது. ஆக்சிடென்ட்டுகள் அது இதுன்னு சொல்லி எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கிறபடியாக நான் இதை குறித்து நினச்சி கவலைப்படுறேன், நான் அழுது போட்டுருவேன்.
ஓ
அப்படி இப்போ எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கிறபடியாக
அம்மா அண்டைக்கும் அப்படி 20 வயசு படி என்னோட ஆக்சிடென்ட் பட்டு சாவச்சேரி இது ரோட்டில் கண்டவன மண்டையில் உடனே அதிலே உயிர் போயிட்டு.
அது என்னுடைய பட்டார் ரெண்டு நொடுங்கிட்டுது பைக். அப்படி உண்மையிலேயே அதான் வந்தேன். நான் இப்போ வந்தது உண்மையிலேயே நான் இதில் வந்தது ஒரு எதிர்மாற அடித்த காற்று மாதிரி. என்ன அங்கே இங்கே என்னோட சுழண்டொண்டு வந்தேன்.
ஆ
நான் இப்போ என்னென்னு சொல்கிறது, வீட்டுக்குள்ள அப்படியே கும்மண்டு கோமா மாதிரி இருந்தேன். இப்போ இப்படி ஒழும்பி பாரன் வந்தேன். அதான் இப்போ ஒரு பாட்டும் படிக்கலாம். நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வெல்ல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வெல்ல, சின் சின்னுக்கான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையில ஆட்டமாட, ஆடி வந்த நேரத்தில
நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல. புலிதாளோடு
அழ விட்டு ஓடி விட்டான் கூட்டத்தில. அப்படி பாட்டு.
ஏதோ எனக்கு வடிவத்தில்
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வெல்ல, நான் அழுகிறேன் அழுகிறேன், எல்லாம் காஞ்சி ஓட்டுது.
சும்மாங்க, சும்மா சும்மா.
என்ன செய்யலாம், அழுகையும் காஞ்சிட்டு சிரிப்பும் காஞ்சி ஓட்டுது.
என்ன அடையா
என்ன செய்யறேன், இன்றைக்கு இதில் ஏதோ வந்தால் போல் லைட்டாக கொஞ்சம் சிரிக்கிறேன். ஏதோ இன்றைக்கு ஒரு கொஞ்சம் சந்தோஷம் கிடைச்சிருக்குது. கனியை தந்திருக்கிறேன், புசிக்கிறேன்.
புச்சிங்க புச்சிங்க.
ஓகே, அப்போ இன்றைய நாள்
அதுக்காகத்தான் நம்ம 7 சவர அவங்கள பிள்ளைகளை பெற்றிருக்கிறா. அதானே
அம்மா ஃபோன் எடுத்து எனக்கிட்ட கொஞ்சம் நேரம் கதைச்சு ஆடியப்பா. இன்றைக்கு என்ன செய்திகள் உங்களை பெற்று வளர்த்து இன்றைக்கு என்று கணக்க கதைச்சா அம்மா.
என்னண்ட
தெரியும் தானே ஒரு தாய்மார் உலகத்தை கதை பின்னம்னு சொல்லி.
தாய் தந்த பிச்சையிலேயே வளர்ந்தேனப்பா.
அப்போ தான் அம்மா சொன்ன உங்களோட நடவடிக்கைகள் அதுகள் இதுகள் எல்லாம் என்ன செய்கிறீர்கள், என்ன நடக்கிறீர்கள், எப்படி நடக்கிறீர்கள் என்று நான் அம்மா கிட்ட போனேன் இன்றைக்கு. அம்மா இங்கே பேரணி அம்மா, நான் என்னென்ன அம்மா செய்கிறேன், புள்ளையா நடக்கணுன்ட்டு அம்மா இருக்கா பேரன்ட்டு நான் நடந்து காட்டினேன். அம்மா போனியால் தூக்கி எறிஞ்சேன், நான் போயிட்டு வந்துட்டேன்.
கவுட காதல் கவுட காதல் இருக்கும்
அம்மா நோடுறேன் நாயேண்டு என்னன்னு சொல்கிறேன். போய் அம்மா அந்த ஃபோன் எடுத்து கேட்டு உங்களோட நட எல்லாம் புள்ளையா கிடக்கண்டான் பையனை வீட்டை வாரணுன்னு சொல்லி கொடுத்தா நான் போகணும் நடந்து காட்டினேன்.
நடந்து காட்டினியம்மா தானே.
ஓ அவ அறியுதா அதுக்கு என்ன செய்கிறது?
எரிய கூடாது தான் இருக்கணும், சுற்றுக்கொண்டு இப்போ கொஞ்சம்
அது இந்த காலத்தில் அந்த காலம் அம்மா அதை சொன்னான், அதை செஞ்சு காட்டுறேன் நான். அதேமாதிரி அவன் நினச்சிட்டா மறந்து விட்டான் மானன்ட்டு போய் நடந்து காட்டினேன். அப்போ அப்பாண்ட கொண்டாந்து இருந்தேன். அப்பா இப்போ வீட்டோட நின்று அங்கே நின்று எல்லாம் துப்புரவாக்கி கொண்டு நிற்கிறேன். பாவம் இல்லை, சின்ன இது கொடுக்கணும் ஆளுக்கு.
நல்ல பொறுப்பாப்பா பாவல அப்பா. இப்போ ஆப்ரேஷன் செய்தது.
இல்லை இல்லை, வீட்டுக்குள்ளே தான் நின்று வேலை செய்கிறேன்.
இருந்தாலும் பாவம்
வீட்டுக்கு தான் நின்று தும்பு தடியால் கொட்டி கொட்டி கொண்டு நிற்கிறேன்.
ஆவா.
ஓகே, அப்போ இதே வந்து பார்த்துருப்பீங்க. நான் அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ இந்த கருத்துக்களை எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சும்மா வந்தது, ஒரு இன்றைய நாளில் ஒரு பண்ணா, ஒரு பண்ணாண்டு சொல்ல இயலாது, மனசு ரீதியாக இப்படி தான் இருக்கிறோம் அன்றதை வந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கிறேன்.
சந்தோஷமா இருக்கும், நல்லா நடக்கும் எல்லாமே.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன்.
மனசையும்.
வீடியோ கருத்துக்களை எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளையில் இருந்து சந்திப்போம்.
அதான்.
பாய்.